Hello friends, welcome to Sathana Kutty Channel. இன்னைக்கு சாதனா குட்டி சேனலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கற்பூரவள்ளி ரசம் தான் பார்க்க போகிறோம். சில பேர்லாம் ரசம் மட்டும் தான் வச்சுருப்பீங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு கற்பூரவள்ளி ரசமே வைக்க போகிறோம். வாங்க நம்ம அதுக்குள்ளே இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாமா? இது வந்து நான் 3 கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இது வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன் 2 ஸ்பூன், பூண்டு எடுத்திருக்கேன் 2 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்கிறதுக்கு. இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் தான் தாளிக்கிறதுக்கு கடுகு, இது வந்து வெந்தயம், காஞ்ச மிளகா, பெருங்காயம், கொத்தமல்லி, வேக வச்ச தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய். இப்போ வந்து நான் புளியை ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு புளி தண்ணி வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைக்க வேண்டிய பொருள்லாம் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கற்பூரவள்ளி, ஒரு பச்சை மிளகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைக்க வேண்டிய பொருள்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு ஜாரில் போட்டு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியை போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருந்தோம்ல தக்காளியை, அதை வந்து ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. எல்லாம் அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சி சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம புளி தண்ணியை தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு, வெந்தயம்லாம் போட்டு கலந்து வச்சிருக்க ரசத்தையும் ஊற்றிடலாம். ரசம் வந்து எப்பவுமே கொதிக்கக்கூடாது, ஏன்னா குழம்பு மாதிரி வச்சு கொதிக்கக்கூடாது. ரசம் வந்து கொஞ்சம் நுர வர போதே எடுத்து கீழே வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு 2 மினிட்ஸில் இந்த ரசம் ரெடி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நுரக்கூட்டி வருது. இப்போதைக்கு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டியான சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. மேலே நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கிறேன். இது நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.